15ஆம் தேதி கொழும்பில் தொடங்கிய சுற்றுப்பயணம் இலங்கையில் 10 நாட்கள், அதைத் தொடர்ந்து தாய்லாந்தில் பேங்காக், பட்டாயா ஆகிய இடங்களில் 5 நாட்கள் என நேற்று நிறைவு பெற்றது. மிகச்சிறப்பான பயணம். இதற்கு முந்தைய பயணங்களை விட இந்த முறை நிறைய படங்களும் எழுத்துக்களும் எழுத்து பதிவுகளும் எழுதினேன். அதற்கு வாய்ப்பாக அமைந்தது உடன் வந்த நண்பர் சிவராமன். காரணம், இதற்கு முன்பு யாரும் துணைக்கு வருவதில்லை, படங்கள் எடுக்க வாய்ப்பு கிடையாது. யாரிடமாவது போகிற வருகிறவர்கள் தான் கொடுத்துத்தான் படங்கள் எடுப்பேன். இந்த முறை அவரை புண்ணாக்கி விட்டேன். அவருக்கும் அதிலே கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டு விட்டது. படங்களை அப்படி எடுங்கள் இப்படி எடுங்கள் என்று சொல்லி ஒரு கட்டத்தில் அவர் போங்க சார், எனக்கு படமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. இந்த பதிவுகள் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான தமிழர்களுக்கு ஆர்வத்தை தூண்டுகிற வகையில் எதிர்காலத்தில் அவர்களும் பல நாடுகளுக்கு பறக்க வேண்டும் என்கிற ஒரு உந்துதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வளவு படங்களையும் காணொளிகளையும் பதிவு செய்தேன். ஒவ்வொரு மனிதரும் நடமாடும் புத்தகம். எல்லோரிடமும் நிறைய செய்திகள் இருக்கின்றது. எல்லோரும் இந்த உலகத்தை ஒரு முறையேனும் சுற்ற வேண்டும். தொடர்ந்து ஒரே ஊருக்கு ஆண்டுதோறும் நடந்து போகக்கூடாது, ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து எழுதி வருகிறேன். எனவே இன்று தமிழ்நாட்டு இளைஞர்கள் சாதி மத வெறியை கைவிட்டு உலகத்தை அனைவரையும் ஒன்றாக கருத வேண்டும். அதற்கு வழிகாட்டுபவர்கள் தாய்லாந்துக்காரர்கள். நான் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கிறேன். ஆனால் தாய்லாந்து ஏன் உலக அளவில் சிறந்த சுற்றுலா நாடாக இருக்கிறது என்பதற்கு காரணங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. இன்று காலையில் பாருங்கள், 4 மணிக்கு 3:30 மணிக்கு எங்களுடைய விடுதியிலிருந்து புறப்பட்டிருக்கிறோம். அவர்கள் காலையில் அதற்கு உணவு கொடுத்து விட்டார்கள். 6 ரொட்டி துண்டுகள், வெண்ணெய், முட்டை, பழங்கள், 3 வகையான பழங்கள். இப்படி உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் தரமாட்டார்கள்.
சரியா இருக்கு.
வேறு எந்த நாட்டிலும் தரமாட்டார்கள். அதே போல எங்களை இங்கே இந்த நாட்டுக்கு வரவேற்ற இடத்திலிருந்து லார்க் ஹாலிடேஸ் என்ற மூலம் என் அண்ணன் சென்னை கிளாசிக் டிராவல்ஸ் திருநாவுக்கரசு பதிவு செய்து கொடுத்தார். அவர் இந்த லார்க் ஹாலிடேஸ் வந்து எங்களை வானூர்தி நிலையத்தில் பெயர் எழுதி வரவேற்று சொகுசு காரில், உயர்தரமான டொயோட்டா சொகுசு காரில் அழைத்து சென்றார்கள். இங்கிருந்து 150 கிலோமீட்டர் பட்டாயா. அங்கே 3 நாட்கள் அருமையான விடுதியில் தங்க வைத்தார்கள். ஒவ்வொரு வேளையும் வெவ்வேறு ஓட்டுநர்கள் வெவ்வேறு கார்களில் வந்து அழைத்து சென்றார்கள். அந்த அழைத்து சென்றார்கள். அவ்வளவு பண்பாக நடந்து கொண்டார்கள். ஒருவரும் ஒரு பைசா நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. அதுவே மிகச்சிறப்பு. இன்று விடியாலையிலும் 3:45க்கு வருவதாக சொன்னார். 3:40க்கு துல்லியமாக அந்த ஓட்டுநர் வந்து விட்டார். நேற்று இரவும் அதை நிறுவனத்திலிருந்து தொடர்பு கொண்டு சொன்னார்கள், சரியாக 3:45 மணிக்கு கார் வந்துவிடும் என்று. இந்த மக்கள் பணிவிடை செய்வதற்காகவே தங்களை உலக மக்களுக்கு பணிவிடை செய்வ இங்கே வந்திருக்கின்ற இந்த உடம்பு பிடி மருத்துவத்தை எல்லோரும் ஊரில் கேலி செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் உடனடியாக 1000 இடங்களில் உடம்பு பிடி மருத்துவ மையங்கள் தொடங்கப்பட வேண்டும். இந்த கிழக்கு ஆசிய நாடுகள், இந்தியாவிற்கு கிழக்கே இருக்கின்ற அத்தனை நாடுகளிலும் உடம்பு பிடி மருத்துவம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதி. அதுபோல தமிழ்நாட்டிலும் உடம்பு பிடி மருத்துவம் பெருக வேண்டும். எல்லோரும் ஒரு முறை தாய்லாந்து வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவீர்கள்.